ஏ ஒத்தரோசா, அந்த நகை கடையில கொடுத்த ஜூஸ் நல்லாவா இருந்து? எம்மா ஒரு அளவுக்கு ஆகாது, வாயில வைக்க முடியல. நானும் நல்லா கிளாஸ்ல இருந்து கடையில எல்லாம் தருவாங்க பத்தியா, நல்லா சிலு சிலுன்ட்டு அந்த மாதிரி நல்லா சில்லுன்னு ஜூஸை தருவான்னு பார்த்தேன். இங்க என்ன 10 ரூபா பாட்டில வாங்கி வாங்கி ஒவ்வொருத்தருக்கா நீட்டிட்டு இருக்கா. இது என்ன நல்லாவா இருக்கு?
ஏ சின்ன பொண்ணு, இந்த 10 ரூபா ஜூஸ் பாட்டில் ஓசையில தந்ததே பெருசு. நீ என்ன ஏதாவது அங்க போய் சல்லி பைசாக்கு ஏதாவது ஒரு நகை எடுத்தியா? ஒன்னும் எடுக்கல. சும்மா போன உனக்கு ஒரு ஜூஸ் பாட்டில் தந்ததே பெருசு. இதுல வேற நீ அதை குறை வேற சொல்லிட்டு தெரியறியோ?
ஆமா, அப்படியே குறை சொல்லிட்டாலும் நல்லா இருந்தா தானே நல்லா இருக்கும்னு சொல்ல முடியும். வேற போனா ஒரு பெரிய கிளாஸ்ல ஒரு நல்ல ஜூஸ் நல்ல கடையில ஏதாச்சும் நல்ல பழங்களும் வாங்கி புளிஞ்சு தருவாவோ பாத்துருக்கு. இது என்ன ஒரு 10 ரூபா ஜூஸ் பாட்டில தூக்கி நீட்டினா அது என்ன நல்லாவா இருக்கு? பேசாம கடையில ஆர்டர் பண்ணா கூட அவன் நல்லா ஜூஸ் போட்டு கொடுப்பான், அங்கிருந்து வாங்கிட்டு வந்திருக்கலாம். சீ, சும்மா கடையில ஏதோ குடுக்கணுங்க இருக்கிறதுக்காக அந்த மொட்டை என்னாச்சும் கொடுத்து விட்டான்ப்பா.
அட போங்கடி, உங்களுக்கு கொடுத்தாலும் தப்பு கொடுக்கலாலும் தப்பு, ஒரே குறை தான் சொல்றீங்க. கிடைச்ச வர லாபம்னு குடிச்சிட்டு வாடி.
என்னமோ சொல்றா. சரி, அதுவும் கரெக்ட் தான், கிடைச்ச வர லாபம். சரி, ஏதோ வெயிலுக்கு கொஞ்சம் ஏதோ சில்லுன்னு குடிச்ச மாதிரி இருந்து. சரி வாடி, சீக்கிரம் வீட்டுக்கு போனோம்.
என்னடி சீக்கிரமா வீட்டுக்கு போனோங்க, என்ன விஷயம்? ஒரே எங்கனக்குள்ள தானே சுத்திட்டு ஒரே வாய் பேசிட்டு தானே தானே கடப்பா, வேற என்ன? இப்பவே வீட்டுக்கு போனோங்க.
அதுவாடி, எங்க நெட்ட மாமா ஏதாச்சும் கோல்டுல வாங்கிட்டு வரேன்னு பத்துக்க, அச்சய திருதியில, அதனால ஏதாவது ஒண்ணு வாங்கி தாங்கன்னு கேட்டேன். அவர் முதல்ல சீனை தான் போட்டுட்டு இருந்தாரு. நான் தான் அதுக்கப்புறம் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி உங்களை விட்டா எனக்கு யார் இருக்கா அது இதுன்னு ஒரு 4-5 பிட்ட போட்டோன்னு ஆள் அப்படியே கரைஞ்சிட்டு. அதான் சரி வேலைக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வரேன். அதான் ஒரே ஆர்வமா வீட்டு போயிட்டு இருக்கேன், என்னதை வாங்கி போயிட்டு வருவாரு அப்படின்ட்டு.
அப்படியாடி? ஏ சின்ன பொண்ணு, நீ கொடுத்து வச்சதாண்டி. என்ன பெரிய நெக்லஸ் ஆரம்னு எதுவும் கேட்டியா?
அடச்சி வாய மூடு, நெக்லஸ் ஆறுன்னு கேட்காவ, நல்லா கேட்காவ. நான் ஒரு மோதிரம் கேட்டதுக்கு தான் அந்த நெட்டை அவ்வளவு சீனா போட்டுச்சு. இப்போ சும்மா 1 கிராமோ அரை கிராமோ ஏதோ ஒரு சின்ன மோதிரத்தை வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கேன். சரின்னு இருக்கு, பாப்போம் மோதிரம் வருதா இல்ல வேற எதுவும் வாங்கிட்டு வராரான்னு தெரியல.
மோதிரம் தாண்டி வாங்க முடியும். வேற ஒரு கிராமுக்கு வேற என்னத்தை வாங்க? வேற எதுவும் வாங்குற மாதிரி பொருள் எதுவும் இருக்காது. கம்மல்லாம் வாங்கினாலும் நல்லா இருக்காது. சரி மோதிரம் வாங்கிட்டு வருவாங்களா இருக்கும். சரிடி, நாளைக்கு என்கிட்ட காட்டு சரியா டிசைன் எப்படி இருக்குன்னு பாப்போம்.
சரிடி ஒத்தரோசா, நான் நல்லா கேஸ்டிங் மாடல்ல நல்ல டிசைனா தான் பார்த்து வாங்கிட்டு வர சொன்னேன் பாத்துக்க. எப்படி வாங்கிட்டு வராரோ தெரியல. சரி பாப்போம்.
ஆ ஆ ஜாலி தான், புது மோதிரம் தான். நாளைக்கு என்ன கையில போட்டு விரல போட்டு ஒரே சீனா தான் இருக்கும் என்ன?
அட போடி,
சரி வாடி போவோம், லேட் ஆயிட்டே இருக்கு, வா போவோம்.
சீக்கிரம் நடடி, சும்மா ஆமா நடந்த மாதிரி நடந்துட்டு அடக்காத.
ஆமா ஆமா, உங்களுக்கு இப்ப வேலை இருக்குல்ல, வேற நீங்க அப்படிதான் பண்ணுவீங்க. வா வா.
இந்த சின்ன பொண்ணு வெளியே போயிட்டு இன்னும் வரல போல, ஆளையே காணோம். மோதிரம் வேற ஆசையா வாங்கிட்டு வர சொன்னா கேஸ்டிங் மாடல்ல வேற வாங்கிட்டு வந்திருக்கோம். ரெண்டு ஹார்ட் போட்டு வேற வாங்கிட்டு வந்திருக்கு. என்ன அழகா இருக்கு பாக்கி. அவ இதை பார்த்த அன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்படுவா. இந்த மோதிரத்தை பார்த்த அன்னைக்கு தாம் தூம்னு கொதிக்க ஆரம்பிச்சிருவா சின்ன பிள்ளை மாதிரி. இந்த மோதிரத்தை அப்படியே கொடுத்துடலாமா, இல்லைன்னா ஏதாச்சும் பேக் பண்ணி ஏதாச்சும் சர்ப்ரைஸ் மாதிரி பண்ணலாமா? என்ன பண்ணலாம்? பேசாம இந்த மோதிரத்தை ஒரு பலூன்ல வச்சு கொடுத்துருவோம். அப்பனா கொஞ்சம் சந்தோஷப்படுவா. என்னதான் பண்றான்னு பாப்போம். ஏ சின்ன பொண்ணு, இன்னைக்கு உனக்கு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு.
யோ நெட்ட, என்னையா பலூனை கையில வச்சுட்டு சுத்திட்டு இருக்க?
ஏ சின்ன பொண்ணு, உனக்காண்டி தாண்டி ஆசையா வாங்கிட்டு வந்தேன்.
எனக்கு எதுக்கு பலூன்? நான் என்ன சின்ன பிள்ளையா பலூன் வச்சு விளையாடுற வயசா எனக்கு?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்டா? நீ காலையிலேயே கேட்டல, அதான் உனக்கு ஆசையா வாங்கிட்டு வந்தேன்.
யோ நெட்ட, என்ன சும்மா வெறுப்பேத்திட்டு நடக்காத பத்துக்க. நான் காலையில ஒண்ணு ஏதாச்சும் 1 கிராமுக்கு ஏதாச்சும் தங்கத்துல தானே ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வர சொன்னேன். சும்மா 1 ரூபாய்க்கு இந்த பலூனை வாங்கி தந்துட்டு சும்மா சீன் போட்டுட்டு இருக்கியோ, மரியாதை பேர் பத்துக்க.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்ற? அந்த பலூனை வாங்கு ஃபர்ஸ்ட்.
யோ நெட்டு, உன்ன
அடியே நெட்டச்சி, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? பலூனை வாங்கினு உன் இஷ்டத்துக்கு உடச்சு விட்டுட்டு இருக்கா, அது உள்ள என்ன இருந்துன்னு தெரியுமா?
ஆமா, அதுல என்ன உன் மூச்சு காத்து தானே இருந்து, அதை வச்சு நான் என்ன பண்றது? சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்ல. மரியாதை பேர் பத்துக்க. ஏதாச்சும் ஒரு கிராம்ல வாங்கி தரேன், மோதிரம் வாங்கி தருவான்ட்டு ஆசையில வந்தா வெறும் ஒரு ரூபாய்க்கு பலூனை வாங்கிட்டு வந்து நிக்கான்.
நெட்டச்சி நெட்டச்சி, சரி சர்ப்ரைஸா இருக்கட்டும் அந்த பலூன் உள்ள ஒரு கிராம் மோதிரத்தை வச்சு தந்தேன். அதுக்குள்ள அதை உடச்சு தீர்த்துட்டியா? இப்ப அந்த மோதிரம் எங்க போய் விழுந்துச்சுன்னு தெரியல.
யோ நெட்ட, என்னையா சொல்ற? பலூன் உள்ள மோதிரம் இருந்தா ஐயோ எங்க விழுந்துன்னு தெரியலையே. யோ நெட்ட தேடியா?
ஆமா, உடைக்கிறதெல்லாம் இவன் உடச்சு விட்டு தேடணுமா தேடு. மரியாதை பேர் பாத்துக்க, வாயில எல்லாம் வந்துருது எனக்கு.
ஐயே, இங்கனக்குள்ள தானே பலூனை உடச்சு போட்டேன், அந்த மோதிரம் எங்க போச்சுன்னு தெரியலையே.
சீ, இப்படி ஆசையா வாங்கிட்டு வந்து இப்படி சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு கொடுத்தது மோதிரத்தை எங்க போட்டு தொலைஞ்சான்னு தெரியலையே. பலூன் உடச்ச வேகத்துக்கு ஓட்ட தாண்டி வெளியே போனாலும் போயிருக்கும் மோதிரம்.
ஐயே எங்க போச்சுன்னு தெரியல. இந்த மனுஷன் இப்பதான் ஆசையா வாங்கிட்டு வந்தா அதை தேவையில்லாம உடைச்சிடணும். பேசாம மூடிட்டு பலூனை வாங்கிருக்கலாமோ?
ஒரு இடத்துலயும் கண்ணுக்கு படலையே, ஐயோ, எங்க போச்சுன்னு தெரியலையே. ஏன் நெட்டச்சி, நான் கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி உனக்கு ஒரு கிராமுக்கு மோதிரம் எடுத்து தந்தா நீ இப்படிதான் பலூனை உடச்சு தூரப்படுற மாதிரி என் மோதிரத்தையும் வீசி எறிவியோ?
ஐயே நெட்ட பையன் இன்னைக்கு விட மாட்டானே, என்ன பண்றது? ஏன் நெட்ட பையில தொம்பர மூக்கா மோதிரம் வாங்கிட்டு வந்தா அதை கையில கொண்டு வந்து தரணும். அதை விட்டு பலூனுக்குள்ள வச்சிருந்தா எனக்கு எப்படியா தெரியும்?
ஆமா, இப்ப மட்டும் வாய் நல்லா வக்கனையா பேசு. ஒரு நாள் என்ன சர்ப்ரைஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, பூ வாங்கி தர மாட்டேங்கிறீங்க, அங்க கூட்டு போக மாட்டேங்க, இங்க கூட்டு போக மாட்டேங்கன்னு வாயிலேயே பேசுறல. சரி, அதை அன்னைக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவோன்னு எல்லாரும் பண்ற மாதிரி பலூன் உள்ள வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணேன். உனக்கு அதுக்குள்ள எடுத்துட்டா வேற உன் மூஞ்சிக்கெல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணா இப்படிதான் இருக்கும்.
யோ நெட்ட அவ்வளவுதான் பாத்துக்க, சும்மா என்ன வெறுப்பேத்திட்டு இருக்காத, போய் மோதிரத்தை தேடியா?
ஆமா, இவிய கெட்ட கேட்டுக்கு மோதிரம் வாங்கி கொடுத்ததும் இல்லாம அதை இப்ப நான் தேட வேற செய்யணுமா? உன்ன எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உனக்கு என்ன பண்றேன்னு பாரு.
ஐயே நெட்ட பையன் எங்க போறான்னு தெரியலையே, ஐயோ, என்ன பண்ண போறான்னு தெரியலையே. அந்த ஒரு கிராம் மோதிரத்தை வேற தொலைச்சு விட்டேன்னா விலை வேற 8000 ரூபாய் இருந்திருக்குமே. நெட்ட பையன் இன்னைக்குதான் ஆசையா ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கான், அதையும் இப்படி தேவையில்லாத வேலை பண்ணிட்டேனே.
அவசரத்துக்கு இந்த விளக்குமாறு தான் கையில கடிச்சு. ஏன் நெட்டச்சி இங்க வா, இந்த விளக்குமாற வச்சு நீ உன்னை அடிக்க விட மாட்டேன்.
ஐயே நெட்ட பையன் விளக்குமாறுல எடுத்துட்டு அடிக்க வரான்.
ஏன் நெட்டச்சி எங்க ஏறுறா? இப்ப வர்ற ஆத்திரத்துக்கு ஒண்ணு ரெண்டு சாத்து சாத்துனாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
யோ நெட்ட வேண்டாயா, அடிக்காதயா.
இந்த ஒரு கிராம் மோதிரம் வாங்குறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். அங்க எங்கன்னு கடனை உடனே வாங்கி நான் உனக்கு மோதிரம் வாங்கி தந்தா ஈஸியா அதை தூக்கி எரியறியோ?
நெட்ட பையன் இன்னைக்கு கொல்லாம விட மாட்டான் போல, எப்படியா தப்பிச்சு ஓடிரு சின்ன பொண்ணு.
குரங்கு பைவுல போட்டு கல்யாணம் பண்ணிருக்கு. ஏன் நெட்டச்சி ஓட்டுல இருந்து கீழே இறங்கடி. அந்த ஆளு ஓட்ட அவ்வளோத்தையும் தட்டி போட்டு தொலைஞ்சிடாத. வேற அது வேற இப்ப 50,000 ரூபாய் செலவு வரும்.
யோ நெட்ட இப்ப விளக்குமாறு கீழே போடியா.
நான் இன்னைக்கு ஒண்ணு ரெண்டு சாத்து சாத்தா போட மாட்டேன். உனக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும்.
நீ விளக்குமாறு கீழே போடு, நான் கோட்ல இருந்து இறங்குறேன்.
நெட்டச்சி அந்த ஓடு பிஞ்சு போனாலும் பரவாயில்ல, நான் இன்னைக்கு ஒண்ணு கொல்லாம விட மாட்டேன். எனக்கு உனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
நெட்ட பையன் சரியான கோத்துல இருக்கான் போல, தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடி விடு. பேசாம இந்த ஓட்டை பிடிச்சு ஏறி பக்கத்து வீட்டுல போய் குதிச்சு தப்பிச்சிட வேண்டியதான். இல்லைன்னா அந்த நெட்ட பைக்கிட்ட அடிதான் வாங்கணும்.
ஏ சின்ன பொண்ணு, நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டி. தெருவுக்கு ஓடுற இருடி, தெருவுல வச்சு உன்னை அடிக்கிறேன்.
செல்லத்தாய்க்கா ரெண்டு மிளகா இருந்தா தாங்கக்கா. நைட்டுக்கு துவையில ஏதாவது அரைச்சிக்கிடுமே. என் வீட்டுல மிளகா காலி ஆயிட்டு பார்த்துங்க, நாளைக்கு தான் சந்தையில போய் வாங்கணும். அப்படியாடி, வீட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு போடி. நான் நேற்று தான் மிளகா நிறைய வாங்கி போட்டேன் பார்த்துக்க, நிறைய கிடக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கு, எடுத்தாரேன். ஆ சரிக்கோ. என்னடி அந்த சின்ன பொண்ணு ஆளே காணோம்? ஏக்கோ அது அவங்க வீட்டுக்காரங்க மோதிரம் ஏதோ வாங்கி தரேன்னு சொன்னானா, அந்த சந்தோஷத்துல மேடம் ஜாலியா போயிருக்கா. நம்ம என்னமோ மோதிரத்தை காட்டி பீத்தணும்ல, எதுக்கு என்னமோ வருவாளா இருக்கும். பரவாயில்லையே, வீட்டுக்காரர் மோதிரம்லாம் வாங்கி கொடுக்கானே.
ஆமாடி, வேற அவன் பொண்டாட்டி தான் வாங்கி கொடுப்பான், வேற உனக்கு வந்து வாங்கி கொடுக்க முடியும்? வாங்கி கொடுத்துட்டு போட்டோண்டி, அவ சந்தோஷமா போடுவாள்ல. ஆமா, அவ சந்தோஷமா போட்டாலும்.
ஏ செல்லத்தாய்க்கா செல்லத்தாய்க்கா, ஏ எக்கோ காப்பாத்துங்கோ காப்பாத்துங்கோ.
அட என்னடி என்னடி ஆச்சு? இப்படி தலை போற விஷயம் மாதிரி இப்படி கத்திட்டு வர, என்னடி ஆச்சு?
ஐயா எக்கா என்ன காப்பாத்துங்கக்கோ, எக்கோ கொஞ்சம் தள்ளி இருங்கக்கோ, நான் உங்க நடுவுல உட்காந்துக்கிறேன்.
அடியே சின்ன பொண்ணு என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி ஓடி வர பயந்து என்னாச்சுடி?
ஏ ஒருத்தர் என் புருஷன் அடிக்க வராண்டி, கொஞ்சம் காப்பாத்துங்கடி.
எதுக்குடி அடிக்க வரா? என்னடி ஆச்சு? இந்த ஒத்த ரோசா இப்பதான் சொல்லிச்சு ஏதோ போதர்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாவ அப்படின்ட்டு, வேற அதுக்குள்ள என்ன அடிப்படி சண்டையா போட்டியே?
ஐயா எக்கா நீங்க மோதிரம் கேட்டேன்னு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்கான்.
நல்ல விஷயம் தானே, வேற சந்தோஷமா வாங்கி போட்டுக்க வேண்டியதானே.
ஐயா கதையை முழுசா கேளுக்க, மோதிரம் வாங்கிட்டு வந்து அதை பலூனுக்குள்ள வச்சு பலூனை ஊதி என் கையில தந்தா பாத்துக்கிடுங்க. கேட்டா சர்ப்ரைஸ் அது இதுன்னு இருந்தான். நானும் சரி என்ன மோதிரம் வாங்குறதுக்கு பதிலா பலூனை வாங்கிட்டு வந்திருக்கானு கோவத்துல பலூனை உடச்சு விட்டேன்க்கா. கடைசியில பார்த்தா அந்த பலூனுக்குள்ள மோதிரத்தை தூக்கி வச்சிருக்கான்.
அட என்னடி சொல்ற? பரவாயில்ல, உன் புருஷன் இந்த அளவுக்கு உன்னை சர்ப்ரைஸ் பண்ணிருக்கானே.
அடிச்சு வாய மூடிடி. பலூனை உடச்சியில மோதிரம் எங்கேயோ பறந்து விழுந்துட்டு கடைசியில மோதிரத்தை காணோம். அந்த மனுஷன் விளக்கு மாற தூக்கிட்டு நான் அடிக்க வராட்டி காப்பாத்துங்கடி.
அடியே உனக்கு இதெல்லாம் தேவையாடி? வேற அந்த பலூனை வாங்கி என்ன ஏதுன்னு பொறுமையா பார்க்க வேண்டியதானே. அதை விட்டு வேற கொழுப்படுத்து உடைக்க செஞ்சு அவர் அவர் விளக்குமாற வச்சு மிதிக்காம வேற இன்னும் என்ன பண்ணுவாரு? வேற இவ்வளவு கஷ்டப்பட்டு தங்க இருக்க வேலையில உனக்கு மோதிரம் வாங்கிட்டு வந்தா உனக்கு கொழுப்பு தானே.
என்ன சில தாய்க்கா நீங்களும் புரியாம பேசி ஒரு மோதிரம் வாங்கினா அதை கையில கொண்டு வந்து கையில போட்டு விட்டா பரவாயில்ல, பலூனுக்குள்ள வச்சு தருவான்னு எனக்கு எனக்கா தெரியும். நான் என்ன ஒரு ரூபா பலூன் வாங்கிட்டு வந்திருக்கானு கோவத்துல உடச்சு விட்டேன். அது என்னடா அந்த கரும்பு எங்கேயோ பறந்து போய் விழுந்துட்டு.
உனக்கு நல்ல விளக்குமாரெல்லாம் ரெண்டு சாத்து சாத்த வேண்டியதான். உனக்குலாம் சாத்துனாதான் உனக்கு அறிவு வரும்.
எக்கோ அந்த மனுஷன் வந்து எப்படியாவது காப்பாத்துங்கக்கோ, பயமா இருக்குக்கோ, சரியான கொலை வெறியில சுத்திட்டு இருக்காரு.
சரி உடடி பாத்துக்கலாண்டி, நாங்க இருக்கோம்ல.
ஏ உத்தரசா
எடி ஏன்டி இப்படி பயந்து சாவுற?
இல்லடி அந்த மனுஷன் எதுக்குமே இப்படி கோவப்பட்டது இல்ல பத்துக்க. இன்னைக்கு என்னடானா அப்படி சந்திரமுகியா மாறிட்டு கிடக்காரு. விளக்குமாறு வேற கையில வச்சிருக்காரா, பயம் எனக்கு உயிர் போகுதுடி.
சரி சரி பயப்படாத விடு. சின்ன பொண்ணு நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிரு.
Hi Chitra, hi Lakshmi, hi Savi, hi Murugesan, hi Chandra, hi Prabha, hi Mithra, hi Senthilkumar, hi Govi Selvam, hi Idhalavan, hi Shrathvik, hi Siva, hi Keerthi.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.